ஏய் சும்மா நிறுத்துடி, நீ செய்யற கேவலமான வேலைக்கு துணையா நான் உனக்கு பின்னாடி வந்துகிட்டு என்னோட வாழ்க்கைய விட்டு கொடுக்க முடியாதுடி, நீ உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படின்னு ரவி நீத்துவோட முகத்துக்கு நேரா சொல்லிட்டு நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியேறினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸ்ருதி வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. ஸ்ருதி வந்து சாப்பிட வந்து உட்கார்றாங்க. அப்படியே கொமட்டிட்டு போய் வாந்தி எடுக்கிறாங்க. உடனே ரவி, அண்ணி ஸ்ருதி அடுத்த டிராமாவா ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு ரவி சொல்றான். ஸ்ருதி அப்படியே திரும்பி முறைச்சு பாக்குறாங்க ரவிய. என்ன முறைக்கிற அண்ணி? எல்லாமே டிராமா அண்ணி. 2 நாளா இப்படிதான் ஸ்ருதி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உம்முன்னு திரியிறா. நானும் கேட்டு பாத்துட்டேன், டயர்டா இருக்கா, என்ன பண்ணுது, வா டாக்டர்கிட்ட போலான்னு. எதுக்கு எடுத்தாலும் வேணாம் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உம்முனே இருக்கா. நானு நீத்து கூட சேர்ந்து கோவால ஒரு காம்படிஷன் இருக்குன்னு போறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கோம். அதனாலதான் ஸ்ருதி இப்படி உம்முன்னு இருக்கா. ரவி, அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் 2 நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் ஸ்ருதிய. ஸ்ருதி கொஞ்சம் டல்லா தான் இருக்காங்க, ஒரு மாதிரி கேரிங்கா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நானு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்த ரவி, ஸ்ருதிய பத்தி அப்படி பேசாதீங்க, ஸ்ருதி எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுற ஆளு, தப்புனா தப்பு அப்படின்னு மனசுல பட்டதை தெளிவா பேசிடுவாங்க. ஸ்ருதி எதுக்காக இப்படி நடிக்கணும்? உங்களை போக விடாம பண்றதுக்கு ஸ்ருதிக்கு 1000 வழி இருக்கு, எதுக்காக இப்படி தன்னை வருத்திக்கிட்டு செய்ய போறாங்க அப்படின்னு மீனா சொன்ன உடனேயே ரவி வந்து, சரி நீங்க என்னமோ சொல்றீங்க, ஸ்ருதி வா டாக்டர்கிட்ட போகலாம், நீ ஒண்ணும் வர தேவையில்ல, நீதான் கோவா ட்ரிப்புக்கு கிளம்புறீல, நீ ஜாலியா கிளம்பு. பாருங்க மீனா எப்படி எப்படி பேசுறான்னு, எனக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லை, என்னமோ பண்ணுது, ஆனா என்ன பண்ணுதுன்னே எனக்கே தெரியல. 2 நாளா என்ன வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கான். அந்த நீத்து வேற படாத பாடு படுத்துறா. இருக்கிறவன் மன கஷ்டம் புரியாம வேணும்னே ரவியும் நீத்துவும் சேர்ந்து இருக்க மாதிரி போட்டோ அனுப்புறது, நாங்க 2 பேரும் சேர்ந்து போறோம், பக்கத்து பக்கத்து சீட்டு அப்படின்னு பிளைட் டிக்கெட்டோட போட்டோஸ் எல்லாம் எடுத்து அனுப்புறா. தேவையா எனக்கு இதெல்லாம்? நீ போயிட்டு வா, என்ன வேணா பண்ணுன்னு நான் தான் விட்டுட்டேனே, என்ன எதுக்கு மீனா கடுப்பேத்தணும்? இந்த நீத்து பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. ஆனா ரவிட்ட நான் சொல்லிட்டேன், அப்படியும் ரவி கேக்குற மாதிரி இல்ல. ஏன் தனித்தனி சீட்டு போட்டு தள்ளி உட்கார முடியாதா? என்ன வேணும்னே வெறுப்பேத்துறா. ரவிக்கு தான் அது ஒண்ணுமே புரியல. ஆனா நான் இப்படி எல்லாம் பொசசிவ் ஆகுற ஆள்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் பார்த்துட்டு கூட நான் அமைதியா தான் இருக்கிறேன். எனக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லை ரவி அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனா உடனே வாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம். இல்ல மீனா நானே பாத்துக்கிறேன், சும்மா என்னமோ இந்த சாப்பாடை பார்த்த உடனேயே கொமட்டிக்கிட்டு வருது அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. மீனா வலுக்கட்டாயமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க ஸ்ருதிய. ரவி வாங்க, இப்ப கூட அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு மீனா அதட்டி கூப்பிட்டு ரவி, ஸ்ருதி, மீனா 3 பேர் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இது குட் நியூஸ் தான், ஸ்ருதி கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ரவிக்கு தாங்க முடியாத சந்தோஷம், அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. ரவி என்ன என்ன அப்படியே நிக்கிறீங்க அப்படின்னு மீனா கேக்கும்போது, அண்ணி இல்ல அண்ணி, இவ குழந்தைய பெத்துக்க வேணாம், சரகசி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளவு தூரம் இழுத்தடிச்சா தெரியுமா அப்படின்னு ரவி சொல்லும் போது, அப்படின்னா என்ன ரவி? இல்ல அண்ணி, வாடகை தாய் மூலமா குழந்தை பெத்துக்கலாம், குழந்தை பெத்துக்கிறது அவ்வளவு கஷ்டம், ரொம்ப பெயின்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் சீரியல் எல்லாம் பாத்திருக்கேன்னு இந்த ஸ்ருதி என்ன குழந்தை பெத்துக்க வேண்டான்னு அவாய்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா. எப்படி இப்படி எனக்கே தாங்க முடியாத சந்தோஷமா இருக்கு அண்ணி, வாங்க வீட்டுல போய் எல்லார்கிட்டயும் சொல்லலாம் அப்படின்னு ரவி கூட்டிட்டு போறாங்க. ஸ்ருதி ஒண்ணுமே புரியாம அப்படியே நிக்கிறாங்க. நானா, நான் எப்படி அப்படின்னு. ஸ்ருதி வாங்க போகலாம். மீனா வீட்டுக்கு போன உடனே எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு சொல்றாங்க, இங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் தெரியுமா அப்படின்னு மீனா ஸ்வீட் பண்ணி எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுக்கறாங்க. விஜயா உடனே, என்ன மீனா மறுபடியும் எங்கேயாவது ரோட்ல கிடக்குற அனாதை குழந்தைய கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல வைக்க போறியா? ஐயோ அத்தை சும்மா இருங்க, இது சந்தோஷமான விஷயம், ஸ்ருதியும் ரவியும் நம்மளுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே விஜயா அப்படியே ரோஹிணிய திரும்பி பாக்குறாங்க. ஐயோ அத்தை, இப்ப கூடவா நீங்க ரோஹிணிய திரும்பி பாப்பீங்க? ஸ்ருதி கன்சீவ் ஆயிருக்காளாம், ரவியும் ஸ்ருதியும் அப்பா அம்மா ஆக போறாங்க, இது எவ்வளவு சந்தோஷமான விஷயம், நம்ம வீட்டோட முதல் வாரிசு அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. விஜயா உடனே, என்னது ஸ்ருதி கன்சீவ் ஆயிருக்கா? ரோஹிணி தானே முதல்ல கன்சீவ் ஆகணும், அவ தானே மூத்த மருமக அப்படின்னு விஜயா அப்பவும் கேக்குறாங்க. அண்ணாமலை உடனே, இவ ஒரு லூசு, ஏய் யார் எப்ப குழந்தை பெத்துக்கணும்னு நீ நினைச்சாலாம் நடக்காது, அது கடவுள் நினைக்கணும். அப்படின்னா ரவி, எங்க அம்மா சொன்ன அந்த 2 ஏக்கரா நிலம் உனக்கு தான், இந்த தொட்டிலுக்கு வேலை வந்தாச்சு, நம்ம வீட்டோட முதல் வாரிசு அப்படின்னு அண்ணாமலை சொல்லும் போது மீனா சொல்றாங்க, அது எப்படி முதல் வாரிசு ஆகும், அது ரெண்டாவது வாரிசு தானே, முதல் வாரிசு தான் கிருஷ் இருக்கான்ல அப்படின்னு மீனா நினைவில்லாம உளறிக்கிட்டு இருக்கும் போது விஜயா சொல்றாங்க, ஏய் அவன் யாரு வீட்டு பிள்ளையோ, நம்ம வீட்டு பிள்ளை கிடையாது, நம்ம வீட்டுக்கு இதுதான் முதல் வாரிசு, என் பையன் ரவிக்கு பிறக்கிற குழந்தை இதுதானே அப்படின்னு விஜயா திட்டுறாங்க. நீத்து ரவிக்கு கால் பண்றாங்க. ரவி இன்னைக்கு நைட் கிளம்பணும், சீக்கிரம் கிளம்புங்க, இப்பவே ரெடி ஆயிடுங்க, டைம் ஆயிடுச்சு ரவி, லஞ்ச் முடிச்ச உடனே பேக் பண்ணிடுங்க அப்படின்னு நீத்து சொல்லும் போது ரவி என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. மீனா சொல்றாங்க, என்ன ரவி இப்ப கூட நீங்க போக போறீங்களா? ஸ்ருதி கூட அவளுக்கு ஆறுதலா நீங்க இருக்கலாம்ல அப்படின்னு மீனா கேக்கும்போது ஸ்ருதி சொல்றாங்க, வேண்டாம் மீனா, ரவி போகணும்னா போயிட்டு வரட்டும், அது வேற இத ஒரு பொய்க்காரணம்னு சொல்லி ரவி மறுபடியும் என்னதான் பிளேம் பண்ணுவான். இந்த நீத்து கடுப்பேத்துற மாதிரி வேணும்னே ரெண்டு பேரும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சீன் போட்டு செல்ஃபி எடுத்து எனக்கு அனுப்புவா, அனுப்பட்டும், அதுல அவளுக்கு ஒரு திருப்தி அப்படின்னு ஸ்ருதி சொல்லும் போது ரவி நீத்துக்கு கால் பண்ணி, நீத்து நான் கோவா ட்ரிப்புக்கு வரல அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன் ரவி எதுக்காக வரல? ஏன் உங்க ஸ்ருதி அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? டிக்கெட்லாம் போட்டாச்சு, இனிமே அதை வேஸ்ட் பண்ண முடியாது, நீங்க தான் மெயின் ஷெஃப், வந்தே ஆகணும் அப்படின்னு நீத்து சொல்லும்போது, நான் ஷெஃபாவே இருக்க விரும்பல, நான் என் ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டா இருக்கிறேன், என் குழந்தைக்கு அப்பாவா இருந்துட்டு போறேன், ஸ்ருதி கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்னு ரவி சொன்ன உடனே நீத்துக்கு ஆத்திரமா வருது. என்ன ரவி சொல்றீங்க, லாஸ்ட் மினிட்டா இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவீங்க? இந்த ட்ரிப்பை நீங்க கேன்சல் பண்ணீங்கன்னா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். என்னோட ரெஸ்டாரண்ட் பேரை கெடுக்கிறதுக்காக ரவியும் ஸ்ருதியும் பிளான் பண்ணி இந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும் ரவி அப்படின்னு சொல்லும்போது, நீ பதில் சொல்லணும்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஃபைன் கட்டணும்னு சொன்னாலும் பரவாயில்ல, நான் வரமாட்டேன், நான் என் ஸ்ருதி கூட தான் இருப்பேன் அப்படின்னு ரவி ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. பாட்டி யதார்த்தமா ஊருக்கு வர்றாங்க. பாட்டி இந்த விஷயத்த கேள்விப்பட்டோன்ன, அட ரவி பரவாயில்லடா, நான் சொன்ன வார்த்தையை நீ தான் காப்பாத்திருக்க. முதல்ல மீனா முத்துவாது இத செய்வாங்கன்னு எதிர்பார்த்தேன், அவங்க இத செய்யற மாதிரி இல்ல. இல்ல மனோஜாது என்ன பாட்டி ஆக்குவான்னு நினைச்சேன், அவனும் ஆக்குற மாதிரி இல்ல. பரவாயில்ல, ரவியும் ஸ்ருதியும் நல்ல வேலைதான் செஞ்சிருக்காங்க. என்னோட 2 ஏக்கரா நிலம் இந்தா, இத நீ அப்படியே வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, வித்துட்டு காசாக்குனாலும் பரவாயில்ல அப்படின்னு பாட்டி குடுக்கறாங்க. ரவி அந்த நிலத்தை வித்துட்டு அதுக்குரிய பணத்தை வச்சு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஸ்ருதியோட அப்பா கொடுத்த பணத்தை திரும்பி கொடுக்கறாரு. இப்போ ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட் ரவியோட ரெஸ்டாரண்டா மாறுது. ரவி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனரா மாறுறாரு. ஸ்ருதிக்கு இத பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். பாத்தியா ரவி, நான் சொன்ன மாதிரியே நீ வந்துட்ட இல்ல நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு? நீ சொன்னேன்றதுக்காக நான் வரல, ஆனா நம்ம குழந்தை சொல்லுச்சுன்றதுக்காக நான் வந்துட்டேன். இனி உன்னை சங்கடப்படுத்துற மாதிரி எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். நீத்து கூட இந்த மாதிரி உன்னை கஷ்டப்படுத்த இனி விட மாட்டேன். அதுக்காகத்தான் நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டை விட்டுட்டு நான் இங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரவி சொல்றாங்க. நீத்து கோவமா ஸ்ருதிய பார்க்க வரும்போது ஸ்ருதி சொல்றாங்க, ரவி என்னோட ஹஸ்பண்ட் என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டாரு, பாத்தியா நீ ஏமாந்து போயிட்ட, என்ன தோக்கடிக்கணும்னு நீ ரொம்ப யோசிச்ச. ஆனா ஒரு சின்ன விஷயம், இதுல ரவி என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டான். இப்படி வருவான்னு தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல குழந்தை பெற்றிருப்பேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.